வணக்கம், நான் உங்கள் வெற்றிலை ஜோதிடர் ஜெயம் கிருஷ்ணராஜ். பூர நட்சத்திரம், மகம் நட்சத்திரம், உத்தர நட்சத்திரம் மூன்றும் சேர்ந்த சிம்மராசி நேயர்களே, பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறாவது வருஷம் நவகிரக பயிற்சி சிம்ம ராசிக்கு எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். நேயர்களே, மறக்காமல் வெற்றிலை ஜோதிட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். ஜாதகம் பார்க்க வேண்டும் என்றாலும் ஜோதிடம் சார்ந்த சந்தேகம் இருந்தாலும் கீழ்கண்ட போன் நம்பருக்கு போன் செய்யுங்கள். உங்கள் சிம்ம ராசிக்கு உங்கள் ராசியில் ஞானகாரகன் கேது பகவான் பயிற்சியில் இருக்கிறார். உங்களுக்கு அதிகப்படியான மன உளைச்சலை தருவார் கேது பகவான். மிகவும் அதிகப்படியான முன்கோபத்தையும் கொடுப்பார் கேது பகவான். நேர்களே, களத்திர ஸ்தானத்தில் பிப்ரவரி மார்ச் மாதம் வரை கிரகண தோஷம் ஏற்பட போகிறது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்கள் நேயர்களே, சிம்மராசி நேயர்களே. ஆனாலும் கவலைப்பட ஒன்றுமில்லை. உங்களுக்கு கணவன் மனைவி ஒற்றுமை உண்டு, நண்பர்கள் ஒற்றுமையும் உண்டு. புதிய நண்பர்களால் உங்கள் பிள்ளைகளை கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். அஷ்டமத்தில் சனி பகவான் பயிற்சியில் இருக்கிறார். குரு பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கிறார், பயிற்சியில் இருக்கிறார். அதனால் நீங்கள் எதை பற்றியும் கவலைப்பட வாய்ப்பே கிடையாது. பிப்ரவரி மார்ச் வரை உங்கள் சிம்ம ராசிக்கு களத்திர ஸ்தானத்தில் கிரகங்களுடைய தாக்கங்கள் இருந்தாலும் குரு பகவான் பயிற்சி இருக்கிறபடியால் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. இது நான் உங்களுக்கு இரண்டாவது ட்ரிப்பும் சொல்கிறேன். அதனால்தான் மக்கள் நேர்களை கவலைப்படாதீர்கள். சிம்ம ராசிக்கு குரு பார்வையும் இருக்கிறது. யாருடைய ஜனன ஜாதகத்தில் எட்டில் பன்னெண்டில் பாவ கிரகங்கள் இருந்தால் அவர்கள் மட்டும்தான் கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டும். பிப்ரவரி மாதம் முதல் மார்ச் பதினஞ்சு வரை, பிப்ரவரி ஒன்றாம் தேதி முதல் மார்ச் பதினஞ்சு வரை. அது அப்படிப்பட்ட ஜாதகர்கள் பக்கத்தில் உள்ள உங்களுடைய சிறந்த ஜோதிடர்களை கொண்டு அதுக்குரிய சிறிய பரிகாரங்கள் செய்தீர்களானால் நீங்கள் அதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லை. சிந்தனையும் உங்களுக்கு அவசியம் ஏற்படாது. சிம்மராசிக்கு பொது பலனை பார்ப்போம். கணவன் மனைவி ஒற்றுமை கூடும். உடல் நலம் பாதிக்கப்பட்டு இருந்தால் குடும்பத்தில் உள்ளவர்கள் அவர்களுக்கும் ஆரோக்கியம் கூடும். உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு உடனடியாக கிடைக்கும். படிப்பு முடிந்து வேலைக்காக காத்து இருப்பவர்களுக்கும் பிப்ரவரி மார்ச் முதல் புதிய வேலை கிடைக்க வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. வியாபாரிகள் அற்புதமான மாதம் பிப்ரவரி மார்ச். புதிய தொழில் தொடங்கலாம். ஏற்கனவே தொழிலும் அபிவிருத்தி செய்யக்கூடிய வாய்ப்பும் சிம்மராசி நேயர்களுக்கு இருக்கிறது. நாள்பட்ட தடைப்பட்ட திருமணம் நடக்க வாய்ப்பு உள்ளது. உங்கள் வீட்டில் புதிய வரவாக மழலை செல்வங்கள் கிடைக்கப் போகிறது. வீடு மனை வாங்கும் யோகமும் சிலருக்கு கிடைக்க வாய்ப்புள்ளது. சொத்து பிரச்சனை அல்லது விவாகரத்து கோர்ட்டு கேஸ் இருந்தாலும் மே மாதம் முதல் உங்களுக்கு அனுகூலமாக தீர்ப்பு வரப்போகிறது. குடும்பத்தில் உள்ள பெரியவர்கள் அல்லது மற்றும் குடும்பத்தில் உள்ளவர்களும் உடல் நலம் பற்றி விழிப்புணர்வுடன் இருங்கள். வணக்கம், நான் உங்கள் வெற்றிலை ஜோதிடர் ஜெயம் கிருஷ்ணராஜ். நேர்களே, இந்த வெற்றிலை ஜோதிட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தொடர்புக்கு six three eight five six zero nine one three zero. நன்றி நேர்களே.